வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு குரு பெயர்ச்சி பலன்களை இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்தில் குரு பெயர்ச்சி குரு கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறார். நவகிரகங்களிலேயே சுபகிரகம் குரு. அதனால தான் குரு பெயர்ச்சிக்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம், கேட்குறோம், படிக்கிறோம். காரணம் என்னன்னா, குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் தான் பார்க்கும் இடத்தை பலப்படுத்துவார். அதனால தான் குரு பார்க்க கோடி தோஷம் தீ நீங்கும், ஆழத்துக்கு கோடி தோஷம் நிவர்த்தியாகும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஜோட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் நம்முடைய வாழ்க்கையில் வருஷம் ஒரு முறை, சுமார் வருடம் ஒரு முறை ஒவ்வொரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த ரெண்டாயிரத்தி பதினேழில் திருக்கணித பிரகாரம் அவர் செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி பயிற்சியாகிறாரு. இக்காலங்களில் ராகு கேது பயிற்சியும் ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குது. இது அத்தனையுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த குரு பயிற்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இது ஒவ்வொரு நான் முதலே சொன்னது மாதிரி என்னுடைய வீடியோ தொகுப்பில் பார்க்கக்கூடிய அத்தனை பலன்களும் லக்னத்தின் அடிப்படையிலேயே உண்டு. பொதுவாக நம்ம பயிற்சினாலே ராசி பலனை வச்சு தான் பார்ப்போம். ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது, கடக ராசிக்கு எப்படி இருக்குது, துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். ஆக அந்த உயிர் இல்லாமல் உடல் இல்லை. அதனால தான் உயிரின் அடிப்படையில் உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையில் இந்த பயிற்சியை நம்ம பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும். தெரியாதவங்க உங்கள் லக்னம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் இந்த பலன்களை நீங்கள் வீடியோவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மடக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே சரியாகவே உங்களுக்கு இருக்கும். ஆக ராசியின் அடிப்படையை காட்டிலும் லக்னத்தின் அடிப்படையிலேயே என்னுடைய குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, என்னுடைய மாத பலன்கள், இதுக்கும் இல்லாமல் ஆங்கில புத்தாண்டு பலன்கள், தமிழ் பலன்கள் எல்லாமே இருக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பை பாருங்கள்.
இங்கே எல்லாருக்கும் பொதுவானத ஒரு விஷயம் என்னென்னா, குரு அப்படின்னாலே நமக்கெல்லாம் சுபகிரகம், அவருடைய பார்வைக்கு ஒரு பலன், சுபத்தன்மை. குருபலம் வந்தாலே நம்ம வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பது, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, இப்படி பல விஷயங்களை அவர் கையில் வச்சிருக்கிறாரு. அதனால தான் ஜோட சாஸ்திரத்தில் அவருக்கு தனுசு ராசியும் மீன ராசியும் கொடுத்துருக்குறாங்க. தனுசு ஜோடியாக்குக்கு ஒன்பதாவது ராசி, மீனம் சோடியாக்குக்கு பன்னிரெண்டாவது ராசி. ஒன்பது அப்படின்னு சொன்னாலே தெய்வம், நம் முன்னோர்கள், நம்முடைய தகப்பனார், நம்முடைய வரலாறு, இறை வழிபாடு, ஆன்மீகமான விஷயங்கள், இதையெல்லாம் சொல்வது குரு. அதனால தான் நம்முடைய ஆசான், அதெல்லாம் தான் நம்முடைய மாஸ்டர். அதனால தான் குருவுக்கு முக்கியத்துவம். பன்னிரெண்டாம் இடம் மோட்சம் அப்படிங்கிறதுனால நம் முன்னோர்கள் குருவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இவர் நம்முடைய இப்போ கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்படிப்பட்ட பயிற்சியில் ஒவ்வொரு லக்னதாரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத பார்க்குறோம். இந்த குரு பயிற்சிக்கு எல்லாரும் சொல்கிற மாதிரி அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய பிரதானமான கோயில் எல்லாருமே உண்டு. எல்லாமே நான் அந்தந்த தெய்வ தரிசனங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். குருனாலே நமக்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி தான் ஞாபகத்துக்கு வரும். தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை கும்பிடலாம். அது இல்லாமல் மிகப்பெரிய ஸ்தலங்களான உங்களுக்கு வந்து ஆலங்குடி, திருச்செந்தூர், இப்படி குருஸ்தலம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் வாய் வாய்ப்பு இருந்தால் வழிபடுவதற்கான ஒரு வாய்ப்பு இது அத்தனையுமே உண்டு. இதோட சிறப்பு பலன்களாக உங்களுடைய லக்னத்துக்கு குரு பயிற்சி ஆனால் கூட சில கோயில்கள், தெய்வ தரிசனங்கள், ஆலய தரிசனங்கள், ஆன்மீகமான விஷயங்களும் இருந்தால் தான் நம்ம ரெட்டிப்பு பலன்களை, நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு லக்னத்துக்குமான கோயில்களையும் அல்லது தெய்வங்களையும் சொல்லி வரக்கூடிய காலங்களில் அவர்களையும் நீங்கள் சேர்த்து வணங்கி வர உங்களுக்கு மிகவும் நற்பலன் ஏற்படும். வணக்கம். தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கும் பொழுது, பிரதானமான கிரகங்களான சனி உங்களுடைய லக்னத்தில், கேது ரெண்டாம் இடத்துல, ராகு எட்டாம் இடத்துல, குரு பகவான் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்புன்னு தான் சொல்லணும்.
குரு உடைய லக்னத்தில் பிறந்த நீங்கள் அவரே பதினோராம் இடமா இடத்துல சஞ்சாரம் பண்ணுறது சிறப்பான பலன். அப்படி பார்க்கின்ற பொழுது இக்காலங்களில் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சமூகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெயர் புகழ் அந்தஸ்து கூடும். உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியாக சனி வர்றாரு. அவர் லக்னத்திலே இருக்கார். இரண்டாம் இடம் என்பது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம், கையில் இருக்கக்கூடிய பணம், பேங்க் பேலன்ஸு, லிக்விட் கேஷ் இதெல்லாமே நல்லாயிருக்கும். அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் இருந்தால் உங்களுக்கு வரும். ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு பணவரவு எதுவும் இருந்தால் அது கைக்கு வரும். கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரமும் ஒரு சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. ரெண்டாம் அதிபதியாக சனி வர்றதுனால பேச்சு உங்களுக்கு எதிரி, தேவையற்ற பேச்சை பேசக்கூடாது. குறிப்பாக எது தேவையோ அதை தவிர அனாவசியமான பேச்சுக்களை இந்த காலங்களில் குறைச்சிங்கன்னா மிகவும் நற்பலன் ஏற்படும். பேச்சால் உங்களுக்கு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய காலம் இந்த காலங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு மூணாம் அதிபதியாக சனி வர்றாரு. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், பாப்புலாரிட்டி. உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆரம்பத்தில் அந்த முயற்சியில் சிறு சிறு தடைகள் இருந்தால் கூட இறுதி வெற்றி உங்களுக்கு தான். மூணாம் இடம் அது மட்டும் இல்லை, அடிக்கடி ட்ராவல் ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை, அந்த அலைச்சல்களும் இதை அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனாலும் லாபம் உண்டு இந்த காலங்களில். மூணாம் இடம் சகோதர சகோதரிகள், அவர்களால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவங்களுக்கும் பெனிஃபிட் உண்டு. அவங்களுக்கு ஏதாவது இது வரைக்கும் டிலே மேரேஜ் இருந்தால் அது நடக்கும். அவங்கள யாராவது வேலை இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் ஒரு சந்தர்ப்பமும் இந்த காலங்களில் அமையும். நான்காம் அதிபதியாக குரு வர்றாரு. அவர் பதினோராம் இடத்துல சஞ்சாரம். பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு. ஒரு சிலருக்கு லேண்டு வாங்குவீங்க, ஒரு சிலர் ரெடி பில்டு ஹவுஸ் கட்டின வீடு வாங்குவதற்கான வாய்ப்பு, வெஹிக்கிள்ஸ் வண்டி வாகனங்கள், நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் அமையும். அதோட எஜுகேஷனில் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் நல்லாயிருக்கும். அம்மாவுடைய அன்பு, ஆதரவு, ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு முழுமையாகவே உண்டு. அதோட நாலாம் அதிபதி ஹில் ஹெல்த், உடல் ஆரோக்கிய குறைவு, மீனராசி ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருக்கணும். அஞ்சாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. ஸோ அஞ்சாம் இடம் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய காலம். அடிக்கடி டூர் போவீங்க. அந்த டூரால் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். சுப விரயங்கள் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு.
அதோட இந்த காலத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனப்படாது. உங்களுடைய பணம் ஹேங்கிங் ஆஃப் மணி மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். கவனமாக இருங்க. இந்த காலத்தில் பொருள் அல்லது பணம் நம் கண் முன்னாடி களவு போக வேண்டிய காலம். நல்லா எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். அதோட ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. சுக்கிரன் ஆறாம் அதிபதியாக வர்றதுனால வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அடிக்கடி லீவ் போடாதீங்க. வேலையில் கவனமாக இருங்க. கிடைக்கிற வேலையை முதல்ல பாருங்கள். அடுத்த வேலை கிடைக்கிற வரைக்கும் பார்க்கும் வேலையை விட்டுற வேண்டாம். கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும். லோன் கிடைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பங்கள் உண்டு. டைவர்ஸ் அப்ளை பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணவங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கும். லிட்டிகேஷன்றது அதில் ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு அல்லது டிஸ்பியூட்டில் ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. ஆறாம் இடம் எதிரிகளையும் வெற்றி கொள்ள ஸ்தானம். அதோட சர்வீஸ் நல்லா இருக்கும். எக்ஸாமினேஷன் காம்படிஷன் எக்ஸாமில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழாம் அதிபதியாக புதன் வர்றாரு. லவ் மேரேஜ், அரேஞ்சு மேரேஜ் ரெண்டுமே சிறப்பாக இருக்கும். அதோட சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடய பண்ணக்கூடிய தொழிலும் இந்த காலத்தில் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். எட்டாம் அதிபதியாக சந்திரன், அவரோட ராகு. கவர்மெண்ட் விஷயத்தில் எச்சரிக்கை, இல்லைன்னா அதில் பிரச்சனைகள் போராட்டங்களை சந்திக்க வேண்டிய காலம். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. இல்லைன்னா அசிங்கங்கள் அவமானம் பட வேண்டிய காலம், இல்லைன்னா வேதனைப்பட வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. ஒன்பதாம் அதிபதியாக சூரியன், முன்னோர்கள் மூத்தோர்களுடைய ஆசீர்வாதம், குறிப்பாக அப்பாவுடைய அன்பு ஆதரவு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். Change of company, change of ப்ரொஃபஷனுக்கான possibilities உண்டு. ஒரு சிலருக்கு ஹையர் ஸ்டடிக்காக அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ், ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. பார்க்கும் வேலையை விட்டு வேறு கம்பெனிக்கு மாற வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டிய காலம். பத்தாம் அதிபதியாக புதன், ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். கேரியர் நல்லா இருந்தால் கூட கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மேரேஜை பொறுத்த வரைக்கும் சிறப்பு. இஷ்யூஸில் எதுவும் பிரச்சனை இருந்தால் அது சால்வ் ஆகும். சர்வீஸில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கும். பதினொன்றாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. சிறப்பான காலம்தான் சொல்லணும். உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாக வேண்டிய காலம். அங்கே குரு இருக்கார். குடும்பத்துக்குள் புது வரவு, குழந்தை அல்லது மருமகன் அல்லது மருமகள், இப்படி யாராவது புது வரவு குடும்பத்துக்குள்ளே வரும். பன்னெண்டாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. ஸோ மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்த வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையுமே ஃபியூச்சரில் உண்டு.
ஒரு சிலருக்கு அப்ராடுக்கான வாய்ப்பு, அன்சைட்டுக்கான வாய்ப்பு, வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போவதற்கான சந்தர்ப்பங்கள், கணவன் அல்லது மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் வேலை நிமித்தமாக, இது அத்தனையுமே உண்டு. செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸும் ஒரு சிலருக்கு உண்டு. இந்த காலங்களில் ஐந்தாம் அதிபதி செவ்வாயே பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால ஷேர் மார்க்கெட்டில் ஸ்பெக்குலேஷனில் கவனமாக இருக்கணும். ரேஸ் லாட்ரி பெருசாக ஒன்றும் லாபகரமாக இருக்காது. கலைத்துறை சிறப்பாக இருக்கும். அதில் வருமானங்கள் கூடும், புகழ் கூடும், அந்தஸ்து கூடும். அதே சமயத்தில் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக இருக்கிறத எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணக்கூடிய தொழில் சிறப்பாக இருக்கும். மூணாம் அதிபதி சனியாக வர்றதுனால சிறு தொழில் சுய தொழில் நல்லா இருக்கும். வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய ஹோம் ஒர்க் எல்லாமே சிறப்பாக இருக்கும். Commission, agency, contract, broker, consultancy, real estate எல்லாமே சிறப்பாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த துறைகள், ப்ரொடக்ஷன் சைடு நல்லாயிருக்கும். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அல்லது லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம், லாபம் உண்டு. ஸ்டூடெண்ட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் நல்லாயிருக்கும். அட்டென்ஷனை டைவெர்ட் பண்ணாதீங்க. கூடிய வரைக்கும் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு பரவாயில்லன்னு இருந்தால் கூட சந்திரனும் ராகுவும் எட்டாம் இடத்துல இருக்கிறது. தேவையற்ற மனவேதனைகளையும் இடம் தெரியாத ஒரு கவலை, ஒரு பீதி, ஒரு மனக்குழப்பத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதிலிருந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபடும்போது அதனுடைய தாக்கத்திலிருந்து நம்ம விடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய்க்கிழமையும் திங்கட்கிழமையும் நான்வெஜ்ஜை குறைங்க. தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. சிவபெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். குறிப்பாக மகாவிஷ்ணுனுடைய தரிசனம், மகாலட்சுமியுடைய தரிசனம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய தரிசனத்தை அதிகப்படுத்துங்க. ஏற்படக்கூடிய ஒரு சில கெடுபலங்களும் குறைந்து நற்பலங்கள் அதிகரிக்கான வாய்ப்புகள் கூடும். தேவையில்லாத விஷயங்களில் மறுபடியும் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அதனால் உங்களுடைய மன நிம்மதி கெடுவதற்கான வாய்ப்பு, அதிலிருந்து விடுபடுவதற்கு தெய்வ அனுகூலம், ஆலய தரிசனம், தெய்வ தரிசனம் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், யோகா தியானம் பண்ணுங்கள். நற்பலங்கள் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.